Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜப்பானிய அனிமி சீரிஸான the rising of the shield hero season 1 episode 9 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய பேர் நிறைய அனிமே போட சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் கேட்குற அனிமே எல்லாத்தையுமே கண்டிப்பாக நான் ஒரு நாள் போடுவேன். ஸோ கவலையப்படாதீங்க. சரி வாங்க, நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season 1 episode 9. நம்ம ஹீரோ ரஃப்டாலியாவை சுற்றி ஒரே மான்ஸ்டர்ஸாக இருக்கு. நம்ம ஹீரோவும் ரஃப்டாலியாவும் அதுங்க கூட சேர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இது என்னோட வேலை தானே, நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். உங்களுக்கு ஹெல்ப் பண்றது தான் எனக்கு ரொம்பவும் ஜாலியா இருக்கு அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்றா. ஒரு வழியா அவங்க எல்லாருமே அந்த மான்ஸ்டர்ஸை கொண்டுட்டு இப்போ வந்துட்டு இருக்காங்க. தன்னால தான் வந்துட்டு ரஃப்டாலியா மேல அந்த கர்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வருத்தப்பட்டுட்டு, நாளைக்கு நம்ம கேபிட்டல்ல இருக்கிற சர்ச்சுக்கு போய் உன்னோட கர்ஸை சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா வில்லேஜ்ல நமக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா கேட்கறா. அந்த வேலையை விட நீ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லுவோம். ரஃப்டாலியா உனக்கு சீக்கிரமா குணமாகணும்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் thanks அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. மாஸ்டர் அங்க பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீலோ சொல்லவும் பார்த்தா அங்க ஃபிலோலியோ பேட்ஸ் ஒரு பொண்ணை சுத்தி நின்னுட்டு இருக்கு. நம்ம ஹீரோ வரவா அந்த ஃபிலோலியோ பேட்ஸ் எல்லாம் ஓடி போயிருது. நம்ம கொஞ்சம் ஃபாஸ்டா ஓடணும்னா அதுங்களெல்லாம் பிடிச்சிடலாம், அது ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். என்னது டேஸ்டா இருக்குமா, அதுங்கெல்லாம் ஃபிலோலியோ பேர்ட்ஸ் உன்னோட டைப் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லுவோம். அப்படியா அப்படின்னு சொல்லி ஃபீலோ கேட்கறா. இந்த ஃபிலோலியோ பேர்ட் ரொம்பவும் பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆமா அப்படின்னு சொல்லி ஃபீலோ சொல்லுவோம். இது பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்பவும் ஹாப்பி ஆகுறா. உனக்கு இது வேணுமா அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொடுக்குவோம். ஃபீலோவும் சாப்பிட்றா. அந்த பொண்ணுக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்னோட பேரு மெல்டி அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லவும், நான் அப்போ உன்னை மெல்லுன்னு கூப்பிடுறேன் அப்படின்னு ஃபீலோ சொல்றா. அந்த பொண்ணுக்கு நம்ம ஃபீலோவை ரொம்பவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரஃப்டாலியா சொல்லவும், ஹே ஃபீலோ, வில்லேஜ்ல நிறைய வேலை இருக்கு, சீக்கிரமா வா, வேணா கொஞ்ச நேரம் அந்த பொண்ணு கூட விளாண்டுக்கோ அப்படின்னு சொல்லவும் அவங்க ரெண்டு பேருமே ஹாப்பி ஆகுறாங்க. நீ எப்ப வேணாலும் இப்படி பொண்ணா மாறிக்கிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்கறா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. மாஸ்டர் இன்னும் கொஞ்ச நேரம் விளாண்டுக்கிடவா அப்படின்னு ஃபீலோ கேட்கவோ, சரி ஓகே சாயங்காலம் இருட்டுறதுக்குள்ள வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறான். நம்ம ஹீரோ வில்லேஜ்க்கு போயிட்டு அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் உடம்பு சரியில்லாம இருக்காங்க. அவங்களுக்கு ஹீலிங் போர்ஷன் கொடுத்து குணப்படுத்துறான். இப்போ நைட் ஆகுது. ரஃப்டாலியாவோட அந்த கர்ஸ்க்கு நம்ம ஹீரோ மருந்து போட்டுட்டு இருக்கான். என்ன வலிக்குதா, இது எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு நம்ம ஹீரோ வருத்தப்படவும், இப்படி நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல அப்படின்னு ரஃப்டாலியா சொல்றா. இப்போ ஃபீலோ வந்துருதா. அந்த மெல்லோ என்னைய மாதிரி தான் நிறைய ஊர் ஊரா சுத்திருக்கா. எனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் கூட அவ தெரிஞ்சு வச்சிருக்கா. அவ ஆளுங்க கூட போயிட்டு இருக்கும்போது இந்த ஃபிலோலியோ பேட்ஸை பார்த்துக்கிட்டே வந்து அப்படியே தொலைஞ்சு போயிட்டாளாம் அப்படின்னு சொல்லவா அந்த பொண்ணும் அந்த இடத்துக்கு வந்துருதா. கடவுளின் சேவகரே, நான் உங்க கூட இருந்துக்கிடலாமா, நீங்க கேபிட்டல் போறீங்கன்னு கேள்விப்பட்டேன், நானும் கேபிட்டல் தான் போனோம், என் பாடி கார்ட்ஸ் கூட வந்துட்டு இருக்கும்போது நான் அந்த ஃபிலோலியோ பேட்ஸை பார்த்துட்டு அப்படியே தொலைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. கண்டிப்பா இவ ஏதோ ஒரு பெரிய பணக்காரங்களோட பொண்ணு மாதிரி தான் தெரியுது, கேபிட்டல்ல வேற இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கோம். ப்ளீஸ் என்ன கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்கறா. கேபிட்டல்ல இருக்கிறவங்க என்னைய பார்த்தா பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கோம். மத்த ரெண்டு பேரும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோவோ சரி ஓகேன்னு சொல்லவும் அவ ரொம்பவும் ஹாப்பி ஆகுறா. இங்க நடக்கிற இந்த எல்லா விஷயத்தையுமே மாஸ்க் போட்ட ஒருத்தவங்க மரத்து மேல இருந்து சீக்கிரட்டா பாத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில ஆகுது. நம்ம ஹீரோ அவன் பார்த்த வேலைக்கு வில்லேஜஸ் கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு கிளம்புறான். நீங்க செஞ்ச ஹெல்ப்க்கு thanks அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறான். எப்பவும் போல ரஃப்டாலியாக்கு வண்டியில போறது ஒத்துக்கிடல. ஃபீலோ போற வழியில இருக்கிற மான்ஸ்டர்ஸ் எல்லாம் சமாளிச்சுக்கிடுது. அண்ட் இவங்க எல்லாருமே போற வழியில நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்காங்க.
மெல்டிங்கிற பொண்ணும் நம்ம ஹீரோ கூட சேர்ந்துட்டு நல்லாவே தான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அண்ட் எப்பவுமே ஃபீலோவை வச்சு தான் அந்த இடத்துல காமெடி நடந்துகிட்டே இருக்கு. மற்ற எல்லாரும் இப்போ நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ தான் சேஃப்டிக்காக முழிச்சிருந்து உட்காந்துருக்கான். ரஃப்டாலியா நான் வேணா முழிச்சிருக்கவா, நீங்க தூங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறா. இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். உங்களுக்கு குளிர் இதை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பக்கத்துல போய் அவ உட்கார்ந்தா. அப்பதான் பார்த்தா அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. மெல்ட்டியோட ட்ரெஸ் மட்டும் தான் கிடக்கு, மெல்ட்டியை காணோம். ஒருவேளை ஃபீலோ அவளை சாப்பிட்டுட்டாலோ, ஏன்னா அவளோட கைண்ட்ல இருக்கிற அந்த பேர்ட்ஸையே அவ சாப்பிடணும்னு தான் நினைச்சா. ஒருவேளை இவ சாப்பிட்டுருக்க வாய்ப்பு இருக்கு, இந்த எவிடன்ஸை மட்டும் நம்ம அழிச்சிருவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஆனா மாஸ்டர் அப்படின்னு ரஃப்டாலியா கேட்கறா, நம்மளால வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ, மாஸ்டர் என்னாச்சு, ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலோ கேட்கவோ, மெல்ட்டி எங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா கேட்கறா. ஓ அவளா என் ஃபெதர்க்குள்ள தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காட்டவும் பார்த்தா இவளோட ஃபெதர் ரொம்ப சாஃப்டா இருக்கு, அதான் நான் இங்க வந்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ட்டி சொல்றா. ஆனா நீ எப்படி அந்த ஃபெதர்க்குள்ள போன அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா ஃபீலோவை தொடவும் அவளோட கை அப்படியே உள்ள போகுது. ரஃப்டாலியாவும் அப்படியே தூங்கிடுதா. ஒருவேளை அந்த ஃபெதர்ல எதுவும் ஸ்லீப்பிங் மேஜிக் இருக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ அப்படியே அடுத்த நாள் ஆகுது. இப்போ இவங்க கேபிட்டல்குள்ள வந்துட்டாங்க. யாருமே இல்லாத ஒரு இடத்துல போயிட்டு மெல்ட்டிங்கிற பொண்ணை விடுறாங்க. அவளும் ரொம்பவும் thanks அப்படின்னு சொல்றா. ஃபீலோ நீ இவ்வளவு சேஃப்டியா போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அனுப்பி வைக்கிறான். இப்போ இவங்க சர்ச்சுக்கு போனா மத்த 3 ஹீரோஸோட சிம்பிளும் இருக்கு. ஆனா நம்ம ஷீல்டு ஹீரோவோட ஷீல்டு மட்டும் காணோம். நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகுறான். இப்போ சர்ச்சுக்குள்ள போய் எனக்கு ஹோலி வாட்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அந்த சர்ச்சோட போப் அங்க வராரு. ஓ ஷீல்டு ஹீரோ, நீங்க உங்க சாதாரண ஷீல்டு வச்சு அன்னைக்கு சூப்பரா சண்டை போட்டீங்க, எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. எனக்கு ஹை குவாலிட்டி ஹோலி வாட்டர் வேணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ ஒரு கோல்டு காயின் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோ ஓகேன்னு சொல்லுவான். ஆனா மாஸ்டர் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு ரஃப்டாலியா கேட்கறா. அந்த கோல்டு காயினை விட நீ தான் எனக்கு ரொம்பவும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ ஒரு கோல்டு காயின் கொடுக்குறான். ஆனா அவங்க சீப்பான ஒரு ஹோலி வாட்டர் கொடுக்குறாங்க. உண்மையிலேயே கோல்டு காயினுக்கு இதை தான் தருவீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குவோம். அந்த போப் வந்துட்டு எதுக்காக இப்படி பண்றீங்க, கடவுள் எல்லாருக்குமே சமன் தான் சொல்லியிருக்காரு, உங்களோட பர்சனல் விஷயத்தெல்லாம் இதுக்குள்ள கொண்டு வராதீங்க, அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிடுறேன் அப்படின்னு அந்த போப் சொல்லவும் நியாயமா இருந்தா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றான். இப்போ ஹை குவாலிட்டி ஹோலி வாட்டர் கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோவும் வாங்கிட்டு போகும்போது எல்லாமே நமக்கு கடவுள் கொடுக்கறது தான், கடவுளை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்றான். இப்போ நம்ம ஹீரோ வெளியே வரும்போது பார்த்தா ஷீல்டு ஹீரோ நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைட் ஓடி வரான். உடனே நம்ம ஹீரோ அங்கிருந்து தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருதான். ரஃப்டாலியா அவன் என்னதான் துரத்திட்டு வரான், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிருவோம், நான் நேரா கேரேஜ் கிட்ட வந்திருந்தேன், நீ போயிட்டு ஃபீலோவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்ப தனியா ஓட ஆரம்பிக்கிறான். நல்ல வேளை அவன் என்ன ஃபாலோ பண்ணல அப்படின்னு பார்த்தா நம்ம ஸ்பியர் ஹீரோ வந்துட்டு நம்ம ஷீல்டு ஹீரோவை அட்டாக் பண்றான். ஹே மோயராசு உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கவோம், நீ அந்த அடிமையை என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கவும், ரஃப்டாலியா பிரச்சனை தான் அன்னைக்கே முடிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொண்ணை யார் சொன்னா, ஒரு விங்ஸ் வச்சிருக்க ஏஞ்சல உன் கூட வச்சிருக்க, அவ ரொம்பவும் அழகா இருக்கா, அந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன், அவ ஒரு ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு மோரையாசு சொல்றான். ஆமா கீழே என்னடா இரும்பு கட்டி தொங்க விட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கப்போ, உன் கூட இருந்த அந்த கொளுத்த பறவை தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோவை அவன் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். அது சுத்தி இருக்கிற எல்லார் மேலேயும் படுது. இப்ப சுத்தி இருக்கிறவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப டக்குன்னு இவ்வளவு நேரம் சேஸ் பண்ணிட்டு இருந்தா அந்த நைட் வந்து தடுக்கிறான். ஸ்பியர் ஹீரோ நிறுத்துங்க, ஹீரோஸ் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது, சுத்தி பாருங்க, மக்கள் தான் ஆபத்துல இருக்காங்க, வேற எங்கேயாச்சும் போய் சண்டையை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் பார்த்தா மைன் அந்த இடத்துக்கு வந்து வீரர்களை அவங்கள சுத்தி வளைங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பொறுப்பு என்னோட கையில இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் அன்அபிஷியலா நான் இப்போ ஒரு மேட்ச் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் பார்த்தா போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் கேக்குது. அங்க இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே தலை வணங்குறாங்க. என்னன்னு பார்த்தா மெல்டி அந்த இடத்துக்கு வரா. இந்த சண்டை நடக்கக்கூடாது அப்படின்னு மெல்டி சொல்லுவான். ஆனா வந்துட்டு அப்படின்னு மைண்ட் கேக்குறா. போதும் உன்னோட முட்டாள்தனத்தெல்லாம் நிறுத்திக்கோ சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லுவோம். நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். ஸ்பியர் ஹீரோ உங்களை சுத்தி பாருங்க, ஒரு ஹீரோனா மக்களை இப்படிதான் பிரச்சனையில கொண்டு போவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நீ ரொம்பவும் ஓவரா போயிட்ட சிஸ்டர், இதுக்கு மேல போனேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவோம். முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு மைண்ட் கேட்குவோம். அம்மா கிட்ட சொல்லணுமா அப்படின்னு சொல்லி அவளை அமைதிப்படுத்திட்டு இப்ப எல்லார்கிட்டயும் போயிட்டு மன்னிப்பு கேட்கறா. ரஃப்டாலியாவும் ஃபீலோவும் அங்க வரவும் உங்களை தானே அவங்க ஃபீலோன்னு கூப்பிடுறாங்க, நீங்க பாக்குறதுக்கு ஸ்ட்ராங்காகவும் கியூட்டாகவும் இருக்கீங்க அப்படின்னு ஸ்பியர் ஹீரோ சொல்லுவோம். ஆமா நான் ஸ்ட்ராங் தான், கேரேஜ் இழுக்கிறது எனக்கு ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு ஃபீலோ சொல்லுவோம். அந்த கொளுத்த பறவையை விட்டுட்டு இவளை எதுக்காக இழுக்க விடுற அப்படின்னு நம்ம கேட்குவோம். என்ன சொன்ன, கொளுத்த பறவையா? ஸ்பியர் டூட் நீ என்ன கோவப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அடிக்கக்கூடாத இடத்துலயே ஃபீலோ அவனை அடிச்சிருந்தா. சீக்கிரம் டாக்டரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மைண்ட் சொல்றா. சூப்பர் வேலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவளை பாராட்டுறான். ஷீல்ட் ஹீரோ நான் உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மெல்டி சொல்றா. ஹே என்னோட கடைக்கு எதுக்குப்பா வந்திருக்கீங்க, என்ன விஷயங்கிறத அட்லீஸ்ட் என்கிட்ட சொல்லவாச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்பன் ஷாப் கடைக்காரன் கேட்கறான். பக்கத்துல எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே இடம் இதுதாங்க, அதான் இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். என்னோட பேர் மெல்டி, நான் மைனோட சிஸ்டர், நான் தான் அடுத்த கோயின் ஆக போறவா அப்படின்னு சொல்லிட்டு மெல்டி சொல்லுவோம். உனக்கு முன்னாடி உன்னோட சிஸ்டர் இருக்கும்போது நீ எப்படி நெக்ஸ்ட் பிரின்சஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா கேட்கறா. என்னோட சிஸ்டர் கேரக்டர் சரி கிடையாது, உங்களுக்கே தெரியும், அதனால தான் என்ன பிரின்சஸா சூஸ் பண்ணிருக்காங்க. உண்மையிலே எனக்கு நீங்க தான் இவ்வளவு நேரம் ஷீல்டு ஹீரோ அப்படிங்கிறது தெரியாது, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு அவ சொல்லவும், ஒரு நிமிஷம் மெல்டி, நீ சொல்றதையும் நான் நம்புறதுக்கு தயாரா இல்ல, சோ நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ சந்தேகப்படுறதுலயும் நியாயம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அந்த ராயல் ஃபேமிலியில இருக்கிற எல்லாருமே நம்ம ஹீரோவை நம்ப வச்சு கழுத்து இருக்கிறதுலயே தான் குறியா இருக்காங்க. ஸோ இந்த மெல்டி என்ன பண்ண போறா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.